ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த தலைப்பு, சூரியனுடன் சனி பகவான் இணைகின்ற வேளையில் ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி நான் எப்போதும் சொல்வது போல என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோ பதிவினை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் இந்த வீடியோவிற்குண்டான இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி. இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். சூரியன் சனி இணைவு எடுத்தோடனே இரண்டு கிரகங்களும் தங்களுக்குள் பகை கிரகங்கள் என்கின்ற காரணத்தின் அடிப்படையில் இந்த இரண்டு கிரகத்தினுடைய இணைவு என்பது நல்லது அல்ல என்றே நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் சனி வக்ரமாக இருக்குதா, குருவுடைய பார்வையில் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் வேற. பொதுவாக இந்த சூரியன் சனி இரண்டு கிரகங்களும் தங்களுக்குள் பகை கிரகங்கள். இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் நம்முடைய புராணங்களை சொல்லுவாங்க, சூரியனுடைய பிள்ளை தான் சனி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சனியினால் குரு பகவான், சனியினால் சூரிய பகவான் கண்டிப்பாக டிஸ்டர்ப் அடைவார். சனியினால் சூரியன் பாதிப்புக்கு உள்ளாகுவதன் காரணமாக சூரியனுடைய உயிர்க்காரோத்தமான தந்தை, தந்தை வழி உறவுகள் சிறப்பு இல்லை என்றே நாம் எடுத்துக்கொள்ளணும் பொதுவாக. ஏன்னா சனி வந்து சனி என்றாலே நீதிமான் தர்மவான் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் சனியினுடைய காரகத்துவம் என்பது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குருவோட கம்பேர் பண்ணும் பொழுது சரியில்லை அப்படின்னு சொல்லணும். சனி என்றாலே நல்ல எண்ணம் இல்லை, நல்ல சிந்தனை இல்லை அப்படின்னு நம்முடைய ஜோதிட சித்தாந்தம் சொல்லுது. கீழ்த்தரமான சிந்தனை, கீழ்த்தரமான புத்தி, தாழ்வு மனப்பான்மை, அழுக்காக இருக்கிறது, நீட்னஸாக இல்லாமல் இருக்கிறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது, கடின உழைப்பாளி. கடின உழைப்பாளினா வேலை செய்வதற்கு சனி உச்சம் ஆட்சியாக இருக்கும் பொழுது கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. ஆனால் லக்னத்தோட சனி தொடர்பில் இருக்கும் பொழுது சோம்பேறியாக இருப்பாங்க. மறந்துடக்கூடாது. சனி ஆட்சி உச்சமாக இருக்கும் பொழுது தொழில் செய்ய விரும்புவாங்க, தொழில் செய்வதற்கு அதிக இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க, கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. அதே சனி ஆட்சி உச்சம் பெறாமல் லக்னத்தில் இருக்கும் பொழுது அவர்களை சோம்பேறியாக ஆக்கும், மந்தமான புத்தியை கொடுக்கும், கீழ்த்தரமான சிந்தனையை கொடுக்கும். சரி, இப்போ தலைப்பு விட்டு வெளில போக வேண்டாம். சூரியன் சனி இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சனியினால் சூரியன் கெடுவார்.
சூரியனால் சனியும் டிஸ்டர்ப் ஆகும். ஏன்னா ரெண்டுமே வந்து நட்பு கிரகங்கள் இல்லை என்கின்ற அடிப்படையில் இரண்டு கிரகத்தினுடைய இணைவானது கண்டிப்பாக பாதிக்கும். அப்போ சூரியனுடைய காரகத்துவங்கள் அத்தனையும் பாதிக்கும். சரிங்களா? சூரியன் மூளை, சிந்தனைக்கு, தலைக்கு சொந்தக்காரர் சூரியன் ஒரு ஜாதகத்தில். அப்போ தலையில் என்ன இருக்குது? பிரெயின் இருக்குது. அப்போ இந்த சனியோட இணையும் பொழுது நல்ல சிந்தனை இல்லாத ஒரு பையனாக மாறிடுவார். நீங்கள் சிம்ம லக்னமே வச்சுக்கிங்களேன், சிம்ம லக்னத்தில் லக்னத்திலே சூரியன் சனி இணைவுன்னா சனியினுடைய இருப்பினால் லக்னமும் கெடுது, லக்னாதிபதி என்ன சூரியனும் கெடுது. அப்போ தலைமை பண்பை விரும்புவார், தலைமை பண்பிற்கு உண்டான தகுதி இல்லை இருக்காது அவர்கிட்ட. அந்த தலைமை பண்பை சரியான வழியில் நடத்த நடத்த மாட்டார். சரிங்களா? அப்போ ஒழுக்க கேடு உடைய ஒரு ஜாதகராக இருப்பார். நெறி தவறுவார், நீதி தவறுவார். வெளித்தோற்றத்துக்கு நல்ல ஆளுமை மிக்கவராக இருப்பார், ஆனால் உள்ளுக்குள்ள கோழையா இருப்பார். பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் வைத்துக்கொண்டே பயணம் பண்ணுவார். அதை சொல்லிகிட்டே இருக்கலாம். மற்ற கிரகத்தினுடைய நிலைகளை பொறுத்தும் அதை நம்ம பார்த்துக்கணும், தசாபதியை வைத்து சொல்லணும். ஆனால் பொதுவாக இந்த சூரியன் சனியோட இணைவானது நல்லது இல்லை. குறிப்பாக நான் நிறைய பார்த்துருக்கிறேன் என்னுடைய அனுபவத்தில், கடக சிம்ம லக்னத்திற்கு இந்த சூரியன் சனியோட இணைவானது கடுமையான கெடுபலன்களை கொடுத்துருது. இப்போ ரீசெண்டாக நான் பார்த்த ஒரு JATHAGAM, கடக லக்னம், அட்டமாதிபதியான சனி பகவான் எட்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் சிம்மத்தில் சூரியன் ஆட்சி. கடக லக்னம் இரண்டாம் இடத்துல சூரியன் சிம்மத்தில் ஆட்சி, எட்டாம் இடத்தில் கும்பத்தில் சனி ஆட்சி. ஆனால் சனி அங்க வக்ரம் இருந்தாலும் கூட இந்த சனியினுடைய பார்வை சூரியன் மீது விழும் பொழுது அந்த திருமண காலகட்டங்களில் மிகப்பெரிய சிக்கல்களை குடும்பத்தில் வந்து சேருது. இப்ப இந்த கடக லக்னத்துக்கு ஐந்தாம் இடமான விருச்சிகத்தை சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையால் பார்க்கிறார். சரிங்களா? சூரியனும் செவ்வாயும் சிம்மத்தில் இருக்குது. நீங்க பாருங்க, மறுபடியும் சொல்றேன் பாருங்க, நீங்க உங்களுடைய அமைப்புகளை பார்த்துக்குங்க. கடக லக்னம், லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் சிம்மத்தில் சூரியனும் செவ்வாய் இருக்கிறாங்க. எட்டாம் இடத்தில் கும்பத்தில் சனி பகவான். அப்போ இந்த சனி சூரியன் பார்வை, சூரியன் சனி பார்வை, இது சூரியன் சனி இணைவு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ எட்டாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் ஐந்தாம் இடத்தையும் பார்க்குது, ஐந்தாம் பாவாதிபதி செவ்வாயையும் பார்க்குது, இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற சூரியனையும் பார்க்குது, செவ்வாயும் பார்க்குது. அப்போ இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை. எதை சார்ந்த பிரச்சனை? ஐந்தாம் இடத்தின் வழியாக பிரச்சனை குடும்பத்தில், குழந்தை இல்லை.
இரண்டு முறை கருதரித்தும் அந்த கருவானது சிதைக்கப்படுகிறது, கருவானது அழிகிறது. இன்னமும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இன்னும் இந்த சனி திசை முடிவதற்கு இன்னும் ஏழு எட்டு ஆண்டுகள் இருக்கிறது. நீங்க பாருங்க. அப்போ கடக லக்னத்திற்கும் சிம்ம லக்னத்திற்கும் இந்த சூரியனும் சனியும் இணைந்தால் தப்பு, சூரியனும் சனியும் ஒண்ணுக்கு ஒன்று பார்த்துக்கிட்டாலும் தப்பு. சனி சனி என்றால் அட்டமாதிபதி, கடுமையான ஒரு பகை கிரகம் கடக லக்னத்திற்கு. ஏழாம் இடமான மாரகஸ்தானத்திற்கும் அவர்தான் அதிபதி, எட்டாம் இடமான துர்ஸ்தானத்திற்கும் அவர்தான் அதிபதி. சப்போஸ் இந்த சனி அட்டமாதிபதி சொன்னாலும் கூட கடகலக்கணத்திற்கு சுபரான குருவோடைய பார்வை இருந்தால் மட்டும்தான் சனி தன்னுடைய கெடுபலன்களை குறைத்துப்பார். ஆனால் குருவோடைய பார்வை மட்டுமே அந்த சனியை அங்கே சுபத்துவப்படுத்தும். குருவோடைய இணைவு, குருவோடைய பார்வை இல்லை என்றால் கண்டிப்பாக கடகலக்கணத்திற்கு சனி சூரியனுடைய இணைவு பார்வை கண்டிப்பாக ஆதிபத்திய ரீதியாக கடுமையான கெடுபலன்களை கொடுத்துரும். இந்த இரண்டு கிரகங்களும் எங்க இணைந்திருக்குன்னு பாருங்க, அந்த இடம் வீணா போயிடும். கடகலக்கணத்திற்கு சூரியன் சனி இணைந்து எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தினுடைய ஆதிபத்தியம் கெடும். சரிங்களா? சப்போஸ் ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னா அவ்வளவுதான். தா சுக்கிரனும் கெட்டு போச்சுன்னா குடும்பமே இல்லை, மனைவி மனைவி விட்டு பிரிய வேண்டியதான். சரிங்களா? ஏன்னா கடகலக்கணத்துக்கு ஏழு கூடிய சனி, சனி ஏழாம் இடத்துல பலம் பெறுகிறார், ஆட்சி பலம் அடைகிறார், திக் பலம் அடைகிறார். குடும்பாதிபதி சனியோட சூரியனுடைய இணைகிறார். அப்ப சூரியன் குடும்பஸ்தானம் கெட்டு போகுது. சரிங்களா? இந்த சனி சூரியன் இரண்டும் ஏழாம் இடத்தில் அமர்ந்து லக்னத்தோடு தொடர்புல இருக்கிறாங்க. நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம் இல்லாத பையனா இருப்பான். சரிங்களா? அப்ப தாழ்வு மனப்பான்மை, கீழ்த்தரமான சிந்தனை, கீழ்த்தரமான புத்தி, சந்தேக குணம், பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் ஏட்டி போட்டி பேசுறது, வம்பு வழக்கு பண்றது, இப்படியே போயிட்டு இருக்கும் அந்த காலகட்டமான. சரிங்களா? பொதுவாக கடக சிம்ம லக்னத்திற்கு இந்த சூரியன் சனியினுடைய இணைவு அட்வைசபிள் அல்ல, எங்க இருந்தாலும் தப்பு. அதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு என்னன்னா குருவோடைய இணைவு, குருவோடைய பார்வை. ஆனா குரு கெட்டு போயிடும். இதுல ஏதோ ஒரு பெரிய மைனஸ். குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக சனியை பார்க்கும் பொழுது பிரச்சனை இல்லை. ஆனா இந்த குரு சனியை சமசப்தம பார்வையில் பார்க்கும் பொழுது குருவினால் சனி புனிதப்படுத்தப்படும், சனியினால் குரு கெட்டு போயிடும். அப்ப குருவோடைய ஆதிபத்தியம் அங்க கெடும். இதுதான் இதுல ஒரு பெரிய டிராபேக். சரிங்களா? இதே மேஷ லக்னத்துக்கு பாருங்க. மேஷ லக்னத்திற்கும் இதே மாதிரி பிரச்சனை தான். மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதி சூரியன், பத்து மற்றும் பதினொன்றாம் பாவாதிபதி சொல்கின்ற சனி பகவான் ஒரு வகையில் பாதகாதிபதியும் கூட. லக்னாதிபதியான செவ்வாய்க்கு சனி பகவான் பகை இல்லையா? அப்போ இந்த பகை பெற்ற சனியினால் சூரியன் கெடும், சூரியனுடைய ஆதிபத்தியமான ஐந்தாம் இடம் கெடும், ஐந்தாம் பாவம் கெடும்.
சரிங்களா? மேஷ லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பிரச்சனைகள் ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் இல்லாத நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நல்ல அதிர்ஷ்டம் இல்லை. சரிங்களா? நல்ல எண்ணம் இருக்காது. அப்போ இந்த மேஷ லக்னத்திற்கு சூரியன் சனியினுடைய இணைவு எங்க இருக்குன்னு பாருங்க. சப்போஸ் சூரியன் சனியினுடைய இணைவு மேஷ லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் குருவோட வீட்டில் இருக்கும் பொழுது சற்றே ஒரு நிம்மதி பெருமூச்சு விடலாம். ஏன்னா இந்த சூரியனுக்கு நட்பு வீடு ஒன்பதாம் இடம், குருவோட வீடு. அப்போ குருவோட வீடு இயற்கையில் சுபரோட வீடு. சூரியன் தன்னுடைய நட்பு வீட்டில் இருக்கிறார். சனியோடு இணைந்தாலும் கூட சூரியன் பெரிதளவுக்கு டிஸ்டர்ப் ஆக மாட்டார் என்கின்ற ஒரு சின்ன அடிப்படையின் காரணமாக இருக்கலாம். சரிங்களா? ஆனால் இதே மேஷ லக்னத்திற்கு ஆகாத மற்றும் ஒரு இடமான கன்னியில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அம்புட்டு தான். மேஷ லக்னம் சூரியன் சனி இணைவு கன்னியில் இருக்கு. அப்போ ஐந்தாம் பாவாதிபதி ஆறாம் இடத்தில் மறைகிறார். பாதகாதிபதியான சனியோடு இணைகிறார். முடிஞ்சு போச்சு. அப்போ ஐந்தாம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் முழுமையாக கெடும். சரிங்களா? ஏன்னா மேஷ லக்னத்திற்கு ஆறாம் இடமானது புதனுடைய வீடு. லக்னாதிபதியை பகையாக எண்ணுகின்ற ஒரு ஸ்தானம் புதனுடைய இடம். அப்ப கண்டிப்பாக அங்கே பிரச்சனைகள் ஏற்படும். எப்பொழுதுமே இந்த இரண்டு கிரகத்தினுடைய இணைவானது எந்த லக்னத்துக்கு இருக்குன்னு முதல்ல பார்த்துக்குங்க. சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் செயல்படும். இப்போ ரிஷப லக்னத்திற்கும் துலா லக்னத்திற்கும் சனிதான் முதன்மையான யோகாதிபதி. ரிஷப லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதி ஒன்பது மற்றும் பத்து கூடிய கிரகம் சனி பகவான். துலா லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நான்கு மற்றும் ஐந்து கூடிய கேந்திர திரிகோணாதிபதி. எனவே துலா லக்னத்திற்கும் ரிஷப லக்னத்திற்கும் சனி முதன்மையான யோக கிரகமாக கருதப்படுது. இப்படி இருந்தாலும் கூட இந்த இடத்துல துலா லக்னத்திற்கு சனி யோகாதிபதி, ஆனால் சூரியன் பாதகாதிபதி. பாதகாதிபதியான சூரியனுடன் சனி இணையும் பொழுது கண்டிப்பாக சனி டிஸ்டர்ப் ஆவார். சனியினுடைய இணைவு சூரியனுடைய காரகத்துவத்தை பாதிக்கும். எப்படி இருந்தாலும் சரி, சூரியன் இந்த சனியினுடைய காம்பினேஷன் தப்பு. ரிஷப லக்னத்திற்கு நான்காம் இடமான கேந்திராதிபதி சூரியன், சனி யோகாதிபதி. இப்ப ரிஷப லக்னத்திற்கு இந்த சூரியன் சனியுடைய இணைவு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏனால் ரிஷப லக்னத்திற்கு நான்கு கூடிய கேந்திராதிபதி சூரியன், சூரியன் ஒரு அரை பாவர். எனவே ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையிலும் சூரியன் மிகப்பெரிய அளவுக்கு கெடுதலை செய்ய மாட்டார் ஜாதகருக்கு. அப்படிங்கிற அடிப்படையில் யோகாதிபதியான சனியுடன் சூரியன் இணையும் பொழுது சூரியனும் சனியும் மிகப்பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க. இருந்தாலும் கூட இரண்டுகளும் இரண்டு கிரகங்களும் தங்களுக்குள் பகை கிரகங்கள் என்கின்ற காரணத்தின் காரணமாக சூரியனுடைய காரகத்தும் கண்டிப்பாக பாதிக்கும். சரிங்களா? இதே விருச்சிக லக்னம், லக்னத்தில் சூரியன் சனி இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது. சனி பார்க்கிற இடம் பாழ், முடிஞ்சு போச்சு. விருச்சிக லக்னம், லக்னத்தில் சனி, அப்போ லக்னாதிபதி செவ்வாயை கடுமையான பகையாக நினைப்பவர்களில் ஒருவர் சனி. ஏன்னா செவ்வாய்க்கு புதனும் பகை, சனியும் பகை. அப்போ சனி லக்னத்தில் அமர்ந்து லக்ன பாவத்தை கெடுப்பார், தாழ்வு மனப்பான்மை கொடுப்பார், மந்த புத்தியை கொடுப்பார், நோய் நொடிகளை கொடுப்பார், ஆரோக்கியம் இல்லாத சூழலை கொடுப்பார், ஒரு எதிலுமே ஒரு நாட்டம் இல்லாத ஒரு மனநிலையை உண்டு பண்ணுவார். சரிங்களா? கீழ்த்தரமான சிந்தனை, கீழ்த்தரமான கீழான எண்ணங்கள் விதைக்கப்படும் மனசில் இருந்து இருக்கும். அவங்கள்ட்ட அழிக்கவே முடியாது. சந்தேக பார்வையிலே பார்ப்பாங்க, எது எடுத்தாலும் சந்தேக புத்தி. அப்ப பத்தாம் பாவாதிபதி சூரியனுடைய இணையும் பொழுது கண்டிப்பாக லக்னத்தில் அமர்ந்த சனி பகவான் பத்தாம் பாவாதிபதியும் கெடுக்கிறார், பத்தாம் பாவத்தையும் தன்னுடைய பார்வையால் கெடுப்பார். அப்போ தொழில் சார்ந்த வகைகளில் பிரச்சனையை கொடுப்பார். நம்ம எப்படி நினைப்போம், தொழில்காரகன் சனி பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழிலை விருத்தி செய்யும் நினைப்போம். இல்லை, ஏன்னா லக்னாதிபதிக்கு அவர் பகை. சப்போஸ் அங்க புதனுடைய சாரம் வாங்கிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. விருச்சிக லக்னத்துல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா விசாகம், அனுஷம், கேட்டை இருக்குது. கேட்டை நட்சத்திரம் எட்டு கூடிய புதனுடைய சாரம். சனி பகவான் எட்டு கூடிய புதனுடைய சாரம் வாங்கி லக்னத்தில் அமர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக தொழில் சார்ந்த வகைகளில் நஷ்டங்களும் கஷ்டங்களும் வம்பு வழக்குகளும் மன அழுத்தங்களும் பிரச்சனைகளையும் கொடுத்துடும் சனி பகவான் தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில். பொதுவாகவே சூரியன் சனியினுடைய இணைவு மேஷம் விருச்சிக லக்னத்திற்கு நல்லது அல்ல, கடகம் சிம்ம லக்னக்காரத்திற்கும் நல்லது அல்ல. சரிங்களா? ஸோ இந்த சூரியன் சனியினுடைய காம்பினேஷன் ஆனது எப்பொழுதுமே லக்னத்தை பொறுத்தே தீர்மானிக்கப்படுது. எப்பொழுதுமே சூரியனுடன் எந்த ஒரு கிரகம் இணைந்தாலும் சரி, ஒரு ஜாதகத்தில் ரெண்டு கிரகத்தினுடைய இணைவுகள் இருக்குதுன்னு சொன்னா இந்த இரண்டு கிரகத்தினுடைய இணைவும் இரண்டு கிரகங்களும் அந்த லக்னத்திற்கு யாருன்னு முதல்ல பார்க்கணும். ஜாதகத்தை பார்க்குறோம், சூரியன் சனி காம்பினேஷன் இருக்குது. இந்த சூரியன் சனி காம்பினேஷன் அந்த ஜாதகத்தில் எந்த லக்னத்துக்கு இருக்குன்னு முதல்ல பாருங்க. சரிங்களா? லக்னத்தை கொண்டு தீர்மானிக்கப்படுது. இப்போ மீன லக்னம் அப்படின்னு சொன்னா லக்னாதிபதிக்கு ஆறு கூடையவன் சூரியன். அப்போ லாபம் மற்றும் விரையாதிபதி சனி. மீன லக்னத்திற்கு லக்னாதிபதி குருவிற்கு சூரியன் நண்பராக இருந்தாலும் கூட மீன லக்னத்திற்கு ஆறாம் பாவாதிபதியான சூரியன் குரு இரண்டு கிரகங்களும் தங்களுக்குள் நட்பு என்கின்ற அடிப்படையில் நம்ம பார்த்தாலும் கூட அவர் வாங்கின ஆதிபத்தியம் ஆறாம் இடத்தினுடைய ஆதிபத்தியம், ருணரோக சத்துரு சத்துருஸ்தானத்துக்கு உண்டான ஆதிபத்தியம் சூரியன் மீன லக்னத்திற்கு. அப்ப அந்த சூரியன் இந்த சனியோட இணையும் பொழுது கண்டிப்பாக அங்க தப்பு. சூரியனுடைய இந்த இந்த சூரியன் சனியுடைய காம்பினேஷன் எங்க இருக்குன்னு பாருங்க. சப்போஸ் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குன்னு வச்சுங்களேன், சூரியன் சனி இணைவு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குது. இந்த நேரத்தில் சூரிய மகதசை வருது அப்படின்னு சொன்னா அந்த சூரியன் ஆறாம் பாவாதிபதி எட்டாம் இடத்தில் மறைகிறார். சாரி, ஆறாம் பாவாதிபதியான சூரியன் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைகிறார்.
சூரியனுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி பலம் அடைகிறார். அப்போ கடன் வாங்கி வெளிநாடு செல்லுதல், கடன் வாங்கி வீடு கட்டுதல் போன்ற விரைய செலவுகள் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை ஜீவனத்தை நடத்துவார். சரிங்களா? அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். மீன லக்னத்திற்கு ஆறாம் பாவாதிபதி சூரியன். கடனையும் நோய்களையும் வம்பு வழக்குகளையும் சிக்கல்களையும் தருகின்ற ஒரு கிரகம் சூரியனா இருக்கிறார். லக்னாதிபதிக்கு சுபர் என்கின்ற அடிப்படையில் மிகப்பெரிய அளவுக்கு அவர் தீமைகளை தரமாட்டார். பட் இருந்தாலும் ஆறாம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தை அவர் தான் செய்யணும். இந்த சூரியன் விரையாதிபதி சொல்கின்ற பன்னிரெண்டாம் பாவத்துடன் இணைந்து பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது அவர் ஆறாம் வீட்டோடு தொடர்பில் இருப்பார். அப்ப கடன் வாங்கி வெளிநாடு செல்வார், கடன் வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்குவார், கடன் வாங்கி விரைய சுப விரயங்கள் செய்வார், கடன் வாங்கி வீடு நிலம் வாகனங்கள் வாங்குவார். இப்படித்தான் எடுத்துக்கணும். பட் கடன் இல்லாமல் அவரால் வாழ முடியாது. சூரியனுக்கு வீடு கொடுத்த சனி பன்னிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் வெளிநாடு வெளிமாநிலங்கள் தூரதேசங்கள் இருந்தால் மட்டுமே அவர் அந்த சூரிய திசையை சமாளிக்க முடியும். எல்லாமே ஒரு ஜாதகத்துக்கு இரண்டு கிரகத்தினுடைய இணைவு என்பது எந்த லக்னம் என்பதை பொறுத்தே நாம் முழுமையாக தீர்மானிக்க வேண்டும். சரிங்களா? சப்போஸ் மேஷம் விருச்சிகம் கடகம் சிம்மம் இந்த லக்னத்திற்கு இந்த சூரியன் சனியுடைய இணைவு இருந்து குருவோடைய இணைவு பார்வை அப்படியே ஜாதகத்தை டோட்டலாக மாற்றி விட்டுரும். சரிங்களா? அப்போ மிகப்பெரிய அளவுக்கு சனியினுடைய கெடுபலன்கள் ஜாதகருக்கு இருக்காது என்றே சொல்லலாம். சரிங்களா? எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் சூரியன் சனியினுடைய இணைவு இருக்கும் பொழுது கண்டிப்பாக கடுமையான தீய பலன்களை கொடுக்கும். சூரியன் பெற்ற ஆதிபத்தியம் காரகத்திற்கு இதை மாற்றுவது குருவுடைய இணைவு மற்றும் பார்வை. ஸோ மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.